குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் ஈசத்துவம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். ஈசத்துவம் அப்படின்னா ஆள்பவன் ஆதல் அப்படின்னு அர்த்தம். பாடல் அறுநூற்றி எண்பத்தி நான்கு. சதாசிவத்தின் இயல்பை பெறுவர். நின்ற சதாசிவ நாயகி தன்னுடன் கண்டன பூத படையவை எல்லாம் கொண்டவை ஓராண்டு கூடி இருந்திடில் பண்டைய ஈசன் தத்துவம் ஆகுமே. சதாசிவ நாயகி அப்படின்னா சிவசக்தி, ஈசன் அப்படின்னா சதாசிவம். சீவர்களிடம் என்றும் நிலை பெற்றிருக்கும் சிவசக்தியுடன் நுண்ணிய பார்வைக்கு புலப்படும் ஒளி அணுக்கள் யாவற்றையும் தலைக்கு மேல் உள்ள விந்து மண்டலத்தில் வெவ்வேறு வகை ஒளி பாய்வதை ஓராண்டு செய்வாரானால் பழைய உடலில் பொருந்திய சதாசிவ தத்துவம் வாய்க்கப் பெறும். பாடல் அறுநூற்றி எண்பத்தி ஐந்து. ஈசத்துவம் பெற்றவர் இயல்பு. ஆகின்ற சந்திரன் தன் ஒளியாயவன் ஆகின்ற சந்திரன் தட்பமும் ஆயிடும் ஆகின்ற சந்திரன் தன் கலை கூடிடில் ஆகின்ற சந்திரன் தான் அவன் ஆமே. தட்பம் அப்படின்னா குளிர்ச்சி, கலை கூடிடில் அப்படின்னா கலை முழுமை பெற்றால் அப்படின்னு அர்த்தம். வளர்கின்ற சக்தியானது ஒளியை நெற்றி நடுவில் அமைய பெற்றவன் அந்த திங்களை போல் தன்னொளி உடையவன் ஆவான். வளரும் திங்கள் கலை முழுமை பெற்றிட்டால் திங்கள் கலை விளங்க பெற்ற ஜீவன் சதாசிவ நிலையை பெற்றவன் ஆவான். பாடல் அறுநூற்றி எண்பத்தி ஆறு. தம்மை தாம் ஒப்பர். தானே படைத்திட வல்லவன் ஆயிடும், தானே அழித்திட வல்லவன் ஆயிடும், தானே சங்கார தலைவனும் ஆயிடும், தானே இவன் என்னும் தன்மயன் ஆமே. அழித்திட அப்படின்னா காத்தலை, சங்கார தலைவன் அப்படின்னா அழிக்கும் இயல்புடைய ஒரு திறன், தானே இவன் என்னும் தன்மை அப்படின்னா தன்னை நிகர்க்கும் தன்மை, தானே ஆதல் அப்படின்னு அர்த்தம். ஈசத்துவம் பெற்றவர் படைப்பு தொழிலை செய்ய வல்லவர் ஆவார். அவரே காத்தலை செய்பவர் ஆவார். அவரே அழித்தலையும் இயற்ற வல்லவர் ஆவார். அவரே தமக்கு தாமே நிகர்க்கும் தன்மை உடையவர் ஆவார். பாடல் அறுநூற்றி எண்பத்தி ஏழு. சந்திர கலையின் ஒளியை கண்டால் மெய்ப்பொருளை காணலாம். தன்மை அது ஆக தழைத்த கலையினுள் பன்மை அது ஆக பரந்த ஐம்பூதத்தை வன்மையதாக மறித்திடில் ஓராண்டின் மென்மையது ஆகிய மெய்ப்பொருள் காணுமே. தன்மை அப்படின்னா குளிர்ச்சி, கலை அப்படின்னா ஒளி, காணும் அப்படின்னா விளங்கும். குளிர்ச்சியான கதிர்களுடன் கூடிய சந்திர கலையில் விளங்கும் ஒளியில் பல வகையாய் காணப்படும் பஞ்சபூத அணுக்களை ஓராண்டு காலம் வேறு வேறாக காணாமல் பால் வண்ணனின் நீல ஒளியை கண்டால் ஆன்மா சிரசின் மேல் ஒளியாய் விளங்கும். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் வசித்துவம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பற்றின வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.